இப்ப பாத்தீங்கன்னா குரு பத்தாம் இடத்துல வந்து ரெண்டாம் இடம் நாலாம் இடம் மாற பாக்குறது பாத்தீங்கன்னா இடம், இடம் சார்ந்த விஷயங்கள், வீடு, வீடு சார்ந்த விஷயங்கள், தாயார், வண்டி, வாகனம், இது மாதிரி விஷயத்துல அதிக ஆக்டிவிட்டி இருக்கும்.
வாழ்க்கையில் முன்னேற, அனைத்து விதமான நோய்களுக்கும் தீர்வு பெற, மன அமைதி பெற, தம்பதிகளுக்குள் அன்பை மீட்டெடுக்க வசியத்தில் சிறந்து விளங்கும் ஆஸ்ட்ராலஜர் மற்றும் ஹீலர் ஹேமா அவர்களை அணுகவும்.
இந்த டைம்ல தான் நம்ம வந்து அந்த வீடு முடிப்போம், வீடு வாங்குவோம், இடம் வாங்குவோம், இடம் விற்போம், ஒரு லோன் க்ளோஸ் பண்ணுவோம், லோன் வாங்குவோம், பணத்தை திரட்டுவோம், ஒரு வண்டி வாகனம் அப்கிரேட் பண்ணுவோம். இது மாதிரி விஷயங்களை அதிகமாக நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கன்னிராசிக்காரர்களுக்கு இருக்க போகிறது. அதே சமயத்துல ஆஹ் சனி வந்து ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால நிறைய ஆக்டிவிட்டிஸ், நிறைய பேர்த்த மீட் பண்றது, புதிய முயற்சிகள், பல கான்ட்ராக்ட்ஸு, அக்ரிமெண்ட்ஸு, தொடர்புகள், அதிகமான மார்க்கெட்டிங் துறையில் இருக்கிறவங்க அதிகமாக கஸ்டமர்ஸை பார்க்கறது, பிஸ்னஸ் மற்ற விஷயத்தில் இருக்கிறவங்களா மற்ற மற்ற புது புது நபர்கள், புது புது கான்ட்ராக்ட்ஸு, புது புது பார்ட்னர்ஸு, புது புது அசோசியேட்ஸ், அது மாதிரி நிறைய நபர்களை சந்திக்கக்கூடிய அமைப்புகள். அதுல சில டைம் வந்து கொஞ்சம் தவறான ஒரு அமைப்பு, பங்குதாரருக்குள்ள சில பிரச்சனை ஆகுறது, கருத்து வேறுபாடு ஆகுறது, குடும்பத்துக்குள்ள ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள கொஞ்சம் கருத்து வேறு ஆகுறது, இதெல்லாமே கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான் ஏழாம் இடத்து அந்த சனி. அது வர மன சோர்வை கொடுக்கும். ஏன்னா சனி ஏழாம் இடத்துல இருந்து ராசியை பாக்குறாரு, குரு பார்வை விலகிருச்சு இல்லைங்களா? அதனால வந்து முதல்ல இருந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு ஏப்ரல் மாசம் வரைக்கும் இருந்த அந்த மன உற்சாகம் குறைய வாய்ப்பு இருக்கு.